ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க கிறிஸ்பியான டேஸ்டியான சேப்பங்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? நான் சேப்பங்கிழங்கு எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அரிசி மாவுலாம் ஒன்றும் போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி மாவு அரிசி மாவு போட்டால் தான் கிறிஸ்பியாக வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் நம்ம வீட்டில் போடுற மசாலா போட்டாலே போதும். இதுவே வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். சரிங்களா? மிளகாத்தூள் பத்தலை, இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகும்போது வந்து காரம் குறைஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல் வச்சுக்கலாம். என்னடா சேப்பங்கிழங்கு வறுவலுக்கு தோசைக்கல் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. கடாயில் செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுறதுல பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து அது மொத்தமாக ஆகிடுது, ஒரு மாதிரி புட்டு மாதிரி ஆகிடுது. அதனால் வந்துட்டு நான் இப்போல்லாம் தோசைக்கல்லில் தான் செய்கிறேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். கிறிஸ்பியாக ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக நல்லா ரோஸ்ட் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த சேப்பங்கிழங்குக்கு ஒரு இது உண்டு, கதை உண்டு. இது வந்துட்டு ஒரு பத்து நாள் முன்னாடி நான் என்னோடய அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி இருந்தது, சேப்பங்கிழங்கு செடி. அம்மா வீட்டு தோட்டத்தோடது இந்த கிழங்கு. வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் செடி வச்சுருக்காங்க. அதில் இது ஒரு நாலு செடி சரி எடுத்து பார்க்கலாம், கிழங்கு இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்றதுனால ஒரு மூணு நாலு செடி எடுத்து பார்த்தோம் நாங்கள். எடுத்து பார்த்ததில் அந்த நாலு செடியில் இருந்த கிழங்கு தான் இந்த மொத்த கிழங்குமே.
எப்படியும் வந்துட்டு ஒரு முந்நூறு கிராம் முந்நூற்றி ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கு அப்படியே வந்து அப்படியே தோட்டத்துலேருந்து அப்படியே பறிச்சுட்டு வந்தது. ஆனால் நான் பத்து நாளாக வந்துட்டு அப்படியே வச்சுருந்தேன். சரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, அதனால் அப்படியே வச்சுருந்தேன் நான். ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. த தண்ணி கொஞ்சம் சுண்டின பிறகு செய்யுங்க அப்படின்னாங்க. அதனால் அப்படியே வச்சுருந்தேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நாள் ஆயிடுச்சு. இதை எடுத்து ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்து கிழங்கு, அம்மா வீட்டு தோட்டத்து கிழங்கு. சரிங்களா? கல் காஞ்சிருச்சு. வாங்க எண்ணெய் விட்டுட்டு நம்ம காய் அள்ளி அதில் வச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்கு அதில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். சரிங்களா? அது ரோஸ்ட் ஆகிறதுக்கு அப்போ தான் சைட்லலாம் தீயாமல் ரோஸ்ட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் வந்துட்டு குறைஞ்ச தீயிலேயே இருக்கட்டும், அதிகமான தீ வச்சிடாதீங்க. ரோஸ்ட் ஆகாமல் அப்புறம் தீய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு சிறுவாக இருக்கட்டும். நான் நிறைய டைம் வந்து கடாயில் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் வந்துட்டு முன்னாடியெல்லாம் நானும் கடாயில் போட்டு பரட்டு பரட்டுன்னு பரட்டி புட்டு மாதிரி ஆகிடும். ஒரு சேப்பங்கிழங்கு பொரியலுக்கு பதில் வந்துட்டு சேப்பங்கிழங்கு புட்டு தான் வரும் எனக்கு. அதுக்கப்புறம் தான் இது என்னடா இது எத்தனை ட்ரிப்பு பண்ணாலும் இதே மாதிரியே வருது அப்படின்னு பண்ணும்போது யோசிக்கும் பொழுது தான் சரி ஒருத்தவங்க சொன்னாங்க தோசைக்கல்ல ட்ரை வச்சு ப செஞ்சு பாருங்கள் அப்படின்ட்டு. அதுலேருந்து நான் தோசைக்கல்ல ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். தோசைக்கல்ல போட ஆரம்பித்தோன்னே நல்லா வருது. பார்த்தீங்களா? ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு, கொஞ்சம் கலர் வந்திருக்கு. திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. திருப்பி போடும்போதே தெரியுதுங்களா, எல்லாமே தனித்தனி பீசஸ் ஆயிடுச்சு பாருங்கள். தனித்தனியாக தனித்தனியாக அழகாக ரோஸ்ட் ஆகும். இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சைடு வேகிறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
நான் கடலை எண்ணெய் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக நல்லா ரோஸ்ட் ஆகி வருது. இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு, இது திருப்பி விடனால உடையவும் உடையாது, அதில் இருக்க மசாலாவும் வெளியே வராது, நல்லாவே வந்து ரோஸ்ட் ஆகும். உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இருக்க மாதிரி தெரியலாம். நீங்கள் பாருங்கள், அது ரோஸ்ட் ஆகி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு கரெக்டாக இருக்கும். அதனால தான் இது வந்து நல்ல ஒரு கையிலேயே விட்டால் தான் நல்ல ரோஸ்ட் ஆகும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நல்லா வந்ததா இல்லையா அப்படின்ட்டு. சரிங்களா? நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லாவே வந்துட்டு நல்லா கோல்டன் கலரில் மசாலா, நம்ம போட்ட மசாலாவெல்லாம் நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. நல்லா காயிலையும் நல்லா இதுவாகிடுச்சு. எடுத்துடலாம் நம்ம. நல்ல டேஸ்டியான சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.